அழுகையின் குரல். கயல் 9 வயது. கோடை விடுமுறையில் அம்மாவின் அக்கா வீட்டுக்குப் போவது அவளுக்கு பிடித்த சின்ன உலகம். பகலில் அந்த வீடு திறந்த ஜன்னல் போல் இருந்தது. முற்றத்தில் விளையாடும் குழந்தைகள், சூரிய ஒளியில் காயும் தரை, சிரிப்பின் சத்தம் எல்லாம் வாழ்க்கை இயல்பாக ஓடுவதைப் போல. மரங்களில் காற்று ஆடும் போதெல்லாம் அந்த வீட்டுக்கும் கவலை தெரியாதது போலவே தோன்றியது. ஆனால் இரவு வந்ததும் சூழல் மாறியது. விளக்குகள் மங்கியதும் காற்றின் சத்தமே கனமாக கேட்கத் தொடங்கியது. இலைகள் உரசும் ஒலி, ஜன்னலில் மோதும் இரவு காற்று, அவற்றுக்கிடையே கயலின் காதில் விழுந்தது ஒரு குரல். அது அழுகை மட்டுமில்லை, வலியை வார்த்தைகளாக மாற்ற முயலும் ஒரு குரல். அந்த சத்தம் இருளோடு கலந்து சுவர்களுக்குள் சுற்றி வந்து சிறுமியின் மனதில் ஒரு முத்திரை போல பதிந்தது. நாட்கள் கடந்தாலும் விடுமுறை வந்தால் மீண்டும் அதே வீடு, அதே இரவுகள். பகலில் மலரும் வீட்டுக்குள் இரவில் மட்டும் எங்கேயோ வாடும் ஒரு பூ இருப்பதைப் போல் இருந்தது. கயல் பயப்படவில்லை. ஆனால் உள்ளுக்குள் ஒரு அலை அடித்தது. ஏன் இரவுகள் மட்டும் இவ்வளவு கனமாக இருக்கின்றன? ஏன் காற்றின் சத்தமே அழுகையை மறைக்க முயல்வது போல் இருக்கிறது? ஒரு நாள் பாட்டி வீட்டில் மழைக்குப் பின் மண்ணின் வாசனை நிறைந்த மாலை நேரத்தில் கயல் கேட்டாள், அக்கா ஏன் இப்படி சோகமாய் இருக்கிறாங்க? பாட்டி ஜன்னலுக்கு வெளியே பார்த்தாள். இலைகளிலிருந்து துளிகள் கீழே சொட்டினது போல அவள் வார்த்தைகளும் மெதுவாக விழுந்தன. 13 வயதில் கல்யாணம், பொம்மை போல அழகு. 24 வயது ஆண். ஆரம்பத்தில் அமைதியாக இருந்த வாழ்க்கை நாளுக்கு நாள் புயலாக மாறியது. பணத்துக்கான மிரட்டல், அடிதடி, அடக்கப்பட்ட வலி, அதுதான் இரவுகளில் கேட்ட அழுகையின் காரணம். அந்த நொடியிலிருந்து கயலின் பார்வை மாறியது. அவள் மீண்டும் அந்த வீட்டுக்குப் போகவில்லை. வெயிலில் கூட வாடும் இலைகள் இருப்பதைப் போல சிரிப்புக்குள் மறைந்திருக்கும் வலியை அவள் உணரத் தொடங்கினாள். உலகம் இனி அவளுக்குச் சும்மா சுற்றும் காற்றாக இல்லை. சில நேரம் அது மரத்தை முறிக்கும் புயலாகவும் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டாள். ஒரு இரவில் கேட்ட அழுகையின் குரல் இயற்கை போலவே அமைதியாக கயலை சிந்திக்கத் தெரிந்தவளாக மாற்றிவிட்டது.